பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் நிறைவேற்றுங்கள், முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஃபைன் உஹுசிர்தும், நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால், அதாவது ஹஜ் உம்ரா செய்ய முடியாமல் விரோதிகளினுடைய பயத்தாலேயோ அல்லது உடம்பு முடியாமையோ ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால், ஃபைன் உஹுசிர்தும், நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால், ஃபமஸ்தைசர மினல் ஹதியி, குர்பானி பிராணியில் எது சாத்தியப்படுமோ அது பகரமாகும். ஆடு மாடு ஒட்டகம் அது அதற்கு பரிகாரமாக கொடுக்கணும், அதற்கு பகரமாக கொடுக்க வேண்டும். வலா தஹ்லிகூ ரூசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா. அந்த குர்பானியுடைய பிராணி, அந்த ஹதி, அந்த ஆடு மாடு ஒட்டகம் அதனுடைய இடத்தை அடைவதற்கு முன்னால், அந்த குர்பானி கொடுக்கறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அங்கே, அந்த இடத்தை அடைவதற்கு முன்னால் உங்களுடைய தலையை நீங்கள் சிரைக்கக்கூடாது, சிரைக்க வேண்டாம். வலா தஹ்லீகு ஃபமன்கான மின்கும் மரீதன், உங்களிலே ஒருத்தர் வியாதியஸ்தராக ஆகிவிட்டாலோ, அவ்பிஹி அதம் மிர் ராசிஹி, அல்லது அவருடைய தலையில் ஏதாவது நோவினை இருக்குமே ஆனால், ஏதோ ஒரு தொந்தரவு மண்டையில் இருக்கிறதுனால அதனால் முடி எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஃபஃபிதியத்துன் மின் சயாமின், ஒரு நோன்பு அதற்கு பகரமாகும். அல்லது அவ் சதகத்தின், அல்லது சதகா அதற்கு பகரமாகும். அல்லது அவ் நுசுக்கின், அல்லது குர்பானி அதற்கு பகரமாக இருக்கிறது. ஃபைதா அமீன்தும், நீங்கள் அபயம் பெற்றுவிட்டால், விரோதியுடைய பயம் இல்லாமல் போயிருச்சு, உடம்பு முடியாமல் இருந்துச்சு, இப்போ உடம்பு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி, உம்ராவை செய்துவிட்டு ஹஜ்ஜுக்கு முன்னால் ஹஜ்ஜிலே தடுக்கப்பட்ட காரியங்களை யார் சுகம் அனுபவித்துக் கொள்வாரோ, ஃபமஸ்தைசர மினல் ஹதி, அவருக்கும் ஹதியில் எது சாத்தியப்படுமோ அது பகரமாகும். அதாவது இந்த ஆடு மாடு ஒட்டகத்தில் எது சாத்தியப்படுமோ அது அவருக்கு பகரமாகும். ஃபமல்லம் எஜிது, ஒருவருக்கு வசதி இல்லை அதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன செய்யணும்? ஃபசியாமு சலாசத்தி ஐயாம் ஃபில் ஹஜ், ஹஜ்ஜில் 3 நாள் நோன்பு வைக்கணும். சபாத்தின் இதா ரஜாத்தும், நீங்கள் திரும்பிய ஊருக்கு நீங்கள் எப்போ திரும்புவீர்களோ அப்போ 7 நோன்பு வைக்கணும். தில்காஷரத்துன் காமிலா, இது மொத்தத்தில் 10ஆக ஆகிவிட்டது. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு சொன்னால், தாலிக லிமன்னம் யகுன் அஹ்லுஹு ஹாதிரில் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹரமுக்கு பக்கத்தில் எவருடைய குடும்பம் இல்லையோ அவங்களுக்கு தான். தூர தூரத்தில் இருந்து ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி வராக அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தான் அது.
மஸ்ஜிதுல் ஹரமில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை. தாலிகல் இமல்லம் யகுன் அஹ்லுஹு ஹாதிரில் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹரமுக்கு பக்கத்தில் எவருடைய குடும்பம் இல்லையோ அவங்களுக்கு தான் இந்த சட்டம். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயப்படுங்கோ, வலமோ அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தாலா தண்டிப்பதிலே கடுமையானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ஜு உம்ராவை முழுமையாக செய்வது அப்படின்னா என்ன? இந்த ஆயத்தில் அதுதானே சொல்லப்பட்டிருக்குது. வத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோன்பை பற்றி அல்லாஹ் பேசினான், அப்புறம் ஜிஹாதை பற்றி பேசினான். இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் தாலா பேச ஆரம்பிக்கின்றான். ஸோ அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, எடுத்த எடுப்புலேயே ஹஜ்ஜை பற்றி சொல்லும்போது ஹஜ்ஜு உம்ராவை அல்லாவுக்காக நீங்கள் வந்து முழுமை, ஏன் அல்லாவுக்காகன்னு சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நான் நிறையா வாட்டி நான் சொல்லியிருக்கேன் இந்த ஹிக்மத்தை பற்றி. அதாவது ஹஜ்ஜு உம்ராக்களில் சில கஷ்டங்கள் இருக்கிறது. அங்கே போய் எவ்வளவுதான் வசதிகள் அதிகமாகி விட்டாலும் அங்கே போகும்போது சில கஷ்டங்கள் வந்து அங்கே ஏற்படும் தான். பயணமே ஒரு கஷ்டம்தான். இப்போ அதுலேயும் ஹஜ் உம்ராவுடைய பயணங்கள் அப்படிங்கிறப்போ அங்கே சில கஷ்டங்கள் வரும். அப்போ அந்த நேரத்தில் ஹாஜிகளுக்கும் மோத்தமீர்களுக்கும் உம்ரா செய்கிறவங்களுக்கும் உள்ளத்தில் என்ன இருக்கணும்னா, நம்ம அல்லாவுக்காக வந்திருக்கோம், நம்ம அல்லாவுக்காக நம்ம ஹஜ்ஜுக்கு வந்திருக்கோம், நம்ம அல்லாவுக்காக உம்ராவுக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு பெருசாக நம்ம நினச்சிக்கிட்டு கோதாவில் இறங்கி நம்ம உள்ளூர் மாதிரி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, அது செய்யக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் தாலா இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், அதனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் செய்கிற ஹஜ்ஜு உம்ரா அது அல்லாவுக்காக. மற்ற அமல்களை பற்றியெல்லாம் சொல்லும்போது இப்படி அல்லாஹ் சொல்லலை. இதுக்கு ஹஜ்ஜுக்கு மட்டும், ஹஜ்ஜு உம்ராவுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்போ இந்த விஷயத்தை ஹாஜிகளும் உம்ரா செய்கிறவங்களும் ஞாபகம் வைக்க வேண்டும். ஸோ இந்த வார்த்தையை வைத்து பார்க்கும்போது வெளிப்படையாக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் ஆரம்பித்ததற்கு பின்னால் அவர் அதை பூர்த்தி செய்து தான் ஆக வேண்டும், பூர்த்தி செய்து தான் ஆக வேண்டும். பூர்த்தி செய்யாமல் இருக்க முடியாது. அல்லாஹ் பூர்த்தி செய்ய சொல்லி சொல்கிறான். எல்லா உலமாக்களும் இந்த மசாயிலில் எல்லாருமே முத்தஃபிக், எல்லாரும் ஒரே கருத்து தான் சொல்கிறாங்க. ஹஜ்ஜு உம்ராவுக்கு ஒருத்தர் எஹ்ராம் கட்டிட்டாரு அப்படின்னு சொன்னால் நியத்து செஞ்சு அந்த எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறமேலே அவர் ஹஜ்ஜு உம்ராவை முடிச்சு தான் ஆகணும். நடுவுலெல்லாம் வந்து அதில் இருந்து வெளியிலெல்லாம் வரக்கூடாது. அப்படி வரதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. குர்பானி கொடுக்கணும், அந்த இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஆயத்தை பற்றி விளக்கம் சொல்லும்போது அப்படியே இன்ஷா அல்லாஹ் சொல்லுவேன். இப்போ ஆக மொத்தத்தில் ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி ஒருத்தர் எஹ்ராம் கட்டிட்டாருன்னா அந்த ஹஜ் உம்ராவை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்லா. அதே மாதிரி உம்ரா வந்து வாஜிபா முஸ்தஹப்பா, இது ஒரு கேள்வி. உம்ரா செய்கிறது அப்படிங்கிறது ஏன்னா இப்போ நிறைய பேர் உம்ரா உம்ரான்னு உம்ராவுக்கு போயிட்டு வராங்க. உம்ரா செய்கிறது வாஜிபா முஸ்தஹப்பா, இதில் உலமாக்களினுடைய ரெண்டு கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு சில உலமா பெருமக்கள் அதை வாஜிப் என்கிறார்கள், சில உலமா பெருமக்கள் முஸ்தஹப்பு அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் சொல்லுகிறார்கள். ஒரு வாட்டி உம்ராவுக்காவது போயிட்டு வந்துட்டால் தான் நமக்கு ஹஜ்ஜு செய்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த பூமியில் போய் காபாவை வந்து அதை கண்ணால் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடி மறுபடி அங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அதனால் ஹஜ்ஜு பண்ணிக்கலாம், ஹஜ்ஜில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டே இருக்காமல் போகிறது நல்ல விஷயம். அதனால் சில உலமாக்கள் அதை வாஜிபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, முஸ்தஹபு அப்படி சொல்கிறாங்க. எங்கள் உம்ராவுக்கு ஒரு வாட்டி செலவு பண்ணணும், அப்புறம் மறுபடியும் ஹஜ்ஜுக்குன்னு சொல்லி ஒரு வாட்டி செலவு பண்ணணும், என்னத்துக்கு அது? அதனால் ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ரா செஞ்சுக்கலாம், இது முஸ்தஹப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உலமாக்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்து. இதை பற்றி நீள நீளமான விளக்கங்கள் கிதாபுல் அஹ்காம் அப்படின்னு சொல்லி ஒரு கிதாப் இருக்குது. அதில் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க. எல்லாமே சொல்லணும்னா அது சாத்தியம் இல்லாத விஷயம். ஃபலில்லாஹில் ஹம்து வல் மின்னா. இப்போ ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜு உம்ராவை முழுமையாக செய்வது அப்படின்னு சொன்னால் என்ன, நீங்கள் வீட்டில் இருந்தே கிளம்பும்போது எஹ்ராமோட கிளம்பணும் அப்படி சொல்லிட்டு ஹஜ்ரத் அலி அவர்கள் கூறுகிறார்கள். ஹஜ்ரத் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. வீட்டில் இருந்தே கிளம்பும்போது எஹ்ராமோட நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் வந்து ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி போகும்போது உங்களுடைய நியத்து ஹஜ்ஜு உம்ராவாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மீகாத்துக்கு போயிட்டு, மீகாத்து அப்படிங்கிறது வந்து எஹ்ராம் கட்டுற இடம். இந்த ஆயிஷா பள்ளியில் போய் எஹ்ராம் கட்டுவாங்க. அதே மாதிரி ஜிர்ரானாங்கிற இடத்துல போயிட்டு அங்கே போய் எஹ்ராம் கட்டிட்டு வருவாங்க. அதுக்கு படா உம்ரான்னு சொல்லுவாங்க, படா உம்ரா அப்படின்னு. அது அந்த ஜிர்ரானாங்கிற இடத்துல போய் கட்டுறது.
அதுக்கு அந்த இடங்களுக்கு மீகாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மீகாத்துக்கு போனதுக்கு அப்புறமேல தல்பியா சொல்லுவது, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அது தல்பியான்னு சொல்கிறது. அதுக்கு ஹஜ் உம்ராவுக்கு போகிறவங்க இந்த தல்பியாவை கற்றுக்கணும் நல்லா. ஏன்னா தல்பியா வந்து ரொம்ப முக்கியம் ஹஜ் உம்ரா செய்கிறவர்களுக்கு. அதனால் அங்கே போயிட்டு மீகாத்துக்கு போயிட்டு தல்பியாவை சொல்லுவது. உங்களுடைய நோக்கம் ஹஜ் உம்ரா செய்யும்போது வியாபாரத்துடைய நோக்கமோ அல்லது வேறு ஏதாவது துனியவி நோக்கம், உலக ரீதியான நோக்கமோ எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. இங்கேருந்து கிளம்பும் போதே அங்கே நகை கம்மியாக விற்குமா, அங்கே போய் நகை வாங்கிக்கலாம், இங்கேருந்து போகும்போதே பர்ச்சேஸ் அங்கே பண்ணலாம் இங்கே பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி இதுக்காக நம்ம போகிறதே இல்லை. ஹஜ் உம்ராவுக்கு வந்து அதுக்காக நம்ம போகலை. ஹஜ் உம்ராவுக்கு நீங்கள் இபாதத்துடைய நியத்தில் தான் நீங்கள் போகணும். வியாபாரத்தினுடைய நோக்கத்திலேயோ எதுவும் பர்ச்சேஸுடைய நோக்கத்திலேயோ அது வேறு விஷயம். அங்கே போனதுக்கு அப்புறமேலே உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்குது, அந்த டைமில் நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்காக வாங்கி கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வேறு விஷயம். ஆனால் இங்கேருந்து போகும்போதே பிளானோடு போகிறது, அங்கே போய் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு. அப்போ என்ன உங்களோட ஹஜ் உம்ராவுடைய நிலை என்ன? இன்றைக்கி ரொம்ப பெரிய முசீபத் என்னன்னா, ஹஜ்ஜு உம்ராவை வந்து ஒரு டூரிஸ்ட்டு இது மாதிரி ஆக்கி விட்டாங்க. போகிற ஆளுக எல்லாமே செல்ஃபி, எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு ஃபோட்டோ ஃபோட்டோவாக ஃபோட்டோ ஃபோட்டோவாக வருது. வாட்ஸ்அப்லேயும் அதுலேயும் செல்ஃபி செல்ஃபியாக எடுத்து நம்ம செய்கிற இபாதத்து அல்லா தாலா இடத்துல கபூல் ஆகணுங்கிற அச்சத்தோடும் பயத்தோடும் ஆதரவோடும் செய்ய வேண்டிய இபாதத்தை போய் செல்ஃபி எடுத்து எடுத்து போட்டால் அது என்ன, அது எவ்வளோ அது எனக்கு மனசு அது சரியாகவே படமாட்டேங்குது. அது என்ன, அது ஒரு கெட்ட பழக்கம் அப்படி நிறைய பேர் உலமாக்கள் இல்லாதவங்க அது நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா காப்பாற்று. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அதீம். அப்போது உலமாக்கள் என்ன எழுதுறாங்கன்னு பாருங்கள். ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நோக்கத்தில் போகிறவர் அந்த நோக்கத்தில் தான் போகணும், வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. எந்த நோக்கமும், வியாபாரமோ இல்லை வேறு ஏதாவது துனியவி நோக்கம், எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. இவர் ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி போகிறாரு. மக்காவுக்கு பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமேலே ஹஜ் உம்ராவுக்கு தான் வந்திருக்கிறோம், ஆனால் வந்த இடத்துல இந்த வேலையெல்லாம் இருக்குது, இதையெல்லாம் நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் பிளான் போட்டார் அப்படின்னா இதை ஹஜ் உம்ராவை பூர்த்தி செய்கிறது இல்லை. அல்லாவை ஏமாத்துறீங்களா? அல்லாஹ் ஏமாற மாட்டான். இது ஹஜ் உம்ராவை பூர்த்தி ஹஜ்ஜு உம்ராவுக்கு போனீங்கன்னா அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதுதான் பூர்த்தி செய்கிறதுன்னா அதுக்கு உலமாக்கள் இப்படித்தான். இது எந்த காலத்தில் எழுதப்பட்ட தஃப்சீர் இது?
அந்த காலத்திலேயே சொல்கிறாங்க, ஹஜ்ஜு உம்ராவுக்கு போனீங்கன்னா ஹஜ்ஜு உம்ரா வேலையை மட்டும் பாருங்கள். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், வ திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜு உம்ராவை அல்லாஹ்வுக்காக நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்ல. வெறும் ஹஜ்ஜு உம்ராவுடைய நீயத்தில் தான் நம்ம வெளியில் போகணும், எஹ்ராம் கட்டணும். ஹஜ்ரத் மக்ஹூல் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹஜ்ஜு உம்ராவை பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால் வேணும்னா வேறு துனியாவி வேலை ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எஹ்ராம் கட்டுனதுக்கப்புறம் மீகாத்தில் போயிட்டு எஹ்ராம் கட்டிட்டீங்க, ஆயிஷா பள்ளியிலேயோ இல்லை ஜீரானாவிலேயோ போய் எஹ்ராம் கட்டிட்டீங்க அப்படின்னா அங்கே போய் எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறமேல எந்த துனியவி நோக்கமும் இருக்கக்கூடாது, ஹஜ் உம்ராவுடைய நோக்கம் மட்டுமே இருக்க வேண்டும். அதுதான் வாத்திமுல் ஹஜ்ஜவல் உம்ரத்தல் இல்லா அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் மக்ஹூல் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த இதுக்கு இந்த மாதிரி அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விளக்கம் இந்த ஆயத்துக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நகரலாம், நாளைக்கு கொஞ்சம் சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.